Hello guys, welcome back to GoodVibes Jewellery Corner. இன்னைக்கு நான் உங்களுக்காக என்ன கொண்டு வந்திருக்கேன் தெரியுமா? ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ் தான் கொண்டு வந்திருக்கேன். இந்த வீடியோல ஃபுல்லாவே நம்ம குட்டி குட்டி அழகா ஸ்டட் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போறோம். 1 கிராம் ஃபார்மிங்ல ஐம்பொன்ல வந்து பார்க்க போறோம். அப்படி கோல்ட் ஃபினிஷிங்ல இருக்க போகுது. ஸோ உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் அவ்வளோ அழகா இருக்க போகுது. நல்லா வந்து நல்லா எல்லாமே யூனிக்கான கலெக்ஷன்ஸ் தான். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துருக்கீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ that நான் போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டே இருக்கும். வீடியோக்குள்ள போகலாமா? ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த ஸ்டட் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு கோல்டுல ஒரு 2 கிராம்ல எடுத்தீங்கன்னா எந்த சைஸ் இருக்குமோ அந்த சைஸ் இருக்கு. அப்படி கோல்ட் ஃபினிஷிங் 1 கிராம் ஃபார்மிங்ல வரப்போகுது. அப்படி ஸ்க்ரூ பேக் கூட வரப்போகுது. நீங்க குட்டி பசங்களுக்குலாம் வந்து ஸ்கூல் இல்ல காலேஜ் போயிட்டு இருக்காங்க அவங்க பசங்க, அவங்களுக்கு கோல்டு போடுறதுக்கு பயமா இருக்குன்னா இந்த மாதிரி குட்டி குட்டி ஸ்டட்ஸ் வந்து போடலாம். ஸோ பார்க்கவும் கோல்ட் ஃபினிஷிங்ல இருக்கும், அழகாவுமே இருக்கும், ரொம்ப யூனிக்காவுமே இருக்கும். ஸோ இதோட பிரைஸ் வந்து 199 மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தோன்னா ஒரு சூப்பரான ஸ்டட் தான் வந்து பார்த்துட்டு இருக்கோம். இதுவுமே உங்களுக்கு வந்து ஐம்பொன்ல வரும். ஸோ பியூர் ஐம்பொன்ல வரும். ஸ்க்ரூ பேக்கோட வரப்போகுது. ஏடி ஸ்டோன் ஒர்க் பண்ணிருக்காங்க. நடுவில் வந்து ஸ்டார் ஷேப் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பார்க்கவே ரொம்ப எலகண்டா அவ்வளோ அழகா இருக்கு. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு 199 மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் என்ன பார்த்துருக்கோன்னு பார்த்தோன்னா இதுவுமே உங்களுக்கு வந்து ஒரு குட்டி ஸ்டட். ஸோ குட்டி பசங்களுக்கா இருக்கட்டும் இல்லை பெரியவங்களுக்கா இருக்கட்டும் உங்களுக்கு ரொம்ப குட்டியாக போட பிடிக்கும் அப்படின்னா இதுவுமே உங்களுக்கு ஒரு சூப்பராக இருக்கும். இது வந்து பியோர் ஐம்பொன் வரும். ஸோ ஸ்க்ரூ பேக்கோட வரப்போகுது. அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்ல அவ்வளோ அழகா இருக்கு. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோன்னா 199 மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துருக்கிறது வந்து பார்த்தோன்னா இதுவுமே உங்களுக்கு பியூர் ஐம்பொன் வரும். அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்ல ஸ்க்ரூ பேக்கோட வரப்போகுது. பர்பிள் கலர்ல அழகா ஸ்டோன் ஒர்க் பண்ணிருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. அப்படியே வந்து டைமண்ட் ரெப்ளிகா மாதிரி இருக்கு பார்த்தா உங்களுக்கு. அவ்வளோ கியூட்டான இந்த ஸ்டட்டோட ப்ரைஸ் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு 150 மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தோன்னா ஒரு அழகான கம்மல் தான். நல்லா வந்து ஒரு கொஞ்சம் லாங்காக வரப்போகுது. டெய்லி வேர்க்கு ஒரு பர்ஃபெக்டான பீஸாக இருக்க போகுது. 1 கிராம் ஃபார்மிங்ல வரப்போகுது. 916 கோல்டில் எந்த மாதிரி ஃபினிஷிங் இருக்குமோ அந்த மாதிரி ஃபினிஷிங் இருக்கு. இதுவுமே உங்களுக்கு ஸ்க்ரூ பேக்கோட வரப்போகுது. அவ்வளோ அழகா இருக்கு. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோன்னா 250 மட்டும் தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. உங்களுக்கு வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்ல இருக்குல்ல, அவ்வளோ அழகா இருக்கு. வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது 1 கிராம் ஃபார்மிங்ல வரக்கூடிய ஒரு சூப்பரான ஹேங்கிங் கம்மல் தான். ஸோ இது வந்து இதுவுமே உங்களுக்கு ஸ்க்ரூ பேக்கோட வரப்போகுது. அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்ல இருக்கு. உங்களுக்கு அப்படியே வந்து ஸ்க்ரூ பேக் பார்த்தாவே தெரியும். கோல்டு இல்லைன்னு சொன்னா கூட யாரும் நம்ப மாட்டாங்க. ஒரு 3 கிராம் டு 4 கிராம்ல எடுத்தீங்கன்னா எந்த சைஸ் இருக்குமோ அந்த சைஸ் இருக்கு. ரொம்ப நீட்டா இருக்கு. டெய்லி வேர்க்கு ஒரு பர்ஃபெக்டான பீஸ். காலேஜ் போறீங்க, ஸ்கூல் போறீங்க, இல்லைன்னா வந்து ஆஃபீஸ் போயிட்டு இருக்கீங்க, போத் சல்வாஸ் அண்ட் சாரீஸ்க்கு ரெண்டுத்துக்குமே மேட்ச் ஆகும். அவ்வளோ அழகா இருக்கு. இதோட ப்ரைஸ் 199 மட்டும் தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. வேணும்னா புக் பண்ணிக்கோங்க.
ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மைக்ரோ பிளேட்டட்ல வரும். அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்ல அவ்வளோ அழகா இருக்கு. ஸோ குட்டி பசங்களுக்குலாம் இந்த மாதிரி டால்ஃபின் ரிங் போடும்போது ரொம்ப நீட்டா இருக்கும். இது பெரியவங்களுமே போட்டுக்கலாம். நீங்க ஆஃபீஸ் போறீங்க இல்லை ஸ்கூல் போயிட்டு இருக்கீங்க அப்படின்னா வந்து இது உங்களுக்கு ஒரு பர்ஃபெக்டான பீஸா இருக்கும். ஸோ குட்டி ரிங்கை உங்களுக்கு 1 கிராம்ல ரிங் எடுத்தீங்கன்னா எந்த சைஸ் இருக்குமோ அந்த சைஸ் இருக்கு. ரொம்ப அழகா இருக்கு. வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. 150 மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்ல இருக்கு. ஸோ சூப்பரா இருக்குல்ல டால்ஃபின் கம்மல். குழந்தைங்களுமே ஜாலியாக என்ஜாய் பண்ணுவாங்க. ஸோ ஸ்கூல் கோயிங்க்கு இது வந்து ஒரு பர்ஃபெக்டான பீஸா இருக்க போகுது. கோல்ட் ஃபினிஷிங்லையும் அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்லையுமே இருக்கும். ஸோ 150 மட்டும்தான். ஸோ நல்ல யூனிக்காக இருக்குல்ல, பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்கும். வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் என்ன பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தோன்னா இதுவுமே உங்களுக்கு ஒரு பாலி டைப் ரிங் தான் வரும். ஸோ ரொம்ப அழகா இருக்கு பாருங்க, அவ்வளோ க்யூட்டா இருக்கு. கோல்ட் ஃபினிஷிங்ல உங்களுக்கு கோல்டு 2 சவரன்ல எடுத்தீங்கன்னா எந்த சைஸ் இருக்குமோ அந்த சைஸ் இருக்கு. உங்களுக்கு டெய்லி வேர்க்கு ஒரு பர்ஃபெக்டான பீஸா இருக்க போகுது. ஸ்கூல் ஆஃபீஸ்லாம் போயிட்டு இருக்கீங்கன்னா இது ஒரு நீட்டான ஸ்டட்டாக இருக்கும். ஸோ பாருங்க, இந்த பாலி டைப் ரிங் வந்து அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. ஸோ கோல்டு இல்லைன்னு சொன்னால் கூட யாரும் நம்ப மாட்டாங்க. கோல்டில் ஒரு 2 கிராமில் எடுத்தால் எந்த சைஸ் இருக்குமோ அந்த சைஸ் இருக்கும். ஸோ செம க்யூட்டாக இருக்குது. வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. 150 மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. ஸோ நெக்ஸ்ட் என்ன பார்த்துருக்கோம்னா ஒரு குட்டி ஜிமிக்கி தான் பார்த்துட்டு இருக்கோம். நல்ல ஒரு கால் சவரன்ல கோல்டு எடுத்தீங்கன்னா எந்த சைஸ் இருக்குமோ அந்த சைஸ் இருக்கு. உங்களுக்கு மைக்ரோ பிளேட்டட் வரும், ஸ்க்ரூ பேக்கோட வரும், அப்படியே கோல்டு ஃபினிஷிங்ல இருக்கும். ஸோ இது வந்து அவ்வளோ அழகா இருக்கு. ஃபங்க்ஷன்ஸ்க்குலாம் வந்து பாவாடை சட்டை, தாவணி பாவாடைலாம் போட்டு போடும்போது அவ்வளோ க்யூட்டா இருக்கும். குட்டி பசங்களுக்குமே நல்லா இருக்கும். ஈவன் டீனேஜர்ஸ் கூட அவ்வளோ அழகா இருக்கும். ஸோ நீங்க வந்து கொஞ்சம் மினிமலா வந்து சாரி கட்டி இப்போ ஆஃபீஸ்க்கு போறீங்க, நீங்க மினிமலா வந்து சாரி கட்டிருக்கீங்க அப்படின்னா குட்டி ஜிமிக்கி போடணும்னா இது ஒரு பர்ஃபெக்டான பீஸா இருக்க போகுது. இதோட ப்ரைஸ் வந்து 199 மட்டும் தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தோன்னா 1 கிராம் ஃபார்மிங்ல அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்ல வரக்கூடிய ஒரு சூப்பரான ஸ்டட் தான். 2 கிராம்ல கோல்டு எடுத்தீங்கன்னா எந்த சைஸ் இருக்குமோ அந்த சைஸ் இருக்கு. ரொம்ப அழகா இருக்கு பார்க்கறதுக்கு. ஜே டைப் ஸ்டட் வரப்போகுது உங்களுக்கு. கீழே குட்டி ஹேங்கிங்ஸ் கொடுத்துருக்காங்க. குட்டி பசங்களுக்குமே நல்லா இருக்கும். ஈவன் நீங்க வந்து டெய்லி வேர் பண்ணணும், காலேஜ் போறேன் இல்லை ஆஃபீஸ் போறேன் அப்படின்னா வந்து டெய்லி வேர்க்கு ஒரு பர்ஃபெக்டான பீஸா இருக்க போகுது. அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்ல இருக்க போகுது. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோன்னா 199 மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. ரொம்ப ரொம்ப க்யூட்டான கலெக்ஷன்ஸ் தான் சொல்லணும். அவ்வளோ அழகா இருக்கு. வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தோன்னா நல்லா ஹார்டின் ஷேப்ல அழகா வந்து ஏடி ஸ்டோன் ஒர்க் பண்ணியிருக்கேன். இந்த ஸ்டட் தான் வந்து பார்த்துருக்கோம். இதுவுமே உங்களுக்கு ஸ்க்ரூ பேக்கோட வரப்போகுது. அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்ல இருக்க போகுது. கொஞ்சம் பெருசா, ரொம்ப பெருசா இல்லை, கொஞ்சம் மீடியம் சைஸ்ல எனக்கு கமல் போட பிடிக்கும். டெய்லி வேர்க்கு ஒரு பர்ஃபெக்டான கோல்டு ஃபினிஷிங்ல ஒரு கமல் வேணும்னா இது உங்களுக்கு ஒரு பர்ஃபெக்டான பீஸா இருக்கும். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோன்னா 250 மட்டும் தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா நம்ம காசு போடுவோம் இல்லையா, தாலியில வந்து காசு போடுவோம் இல்லையா, அது மாதிரி கோல்டன் காசுல உங்களுக்கு சூப்பராக அப்படியே வந்து 1 கிராம் ஃபார்மிங்ல சூப்பரான ஒரு ஸ்டட்டு தான் எடுத்துட்டு வந்திருக்கேன். டெய்லி வேர்க்கு ஒரு பர்ஃபெக்டான பீஸ். ஸோ இதுவுமே வந்து ஸ்கூல் பிள்ளைங்க, அப்புறமா வந்து காலேஜ் பசங்களுக்கு, அப்புறம் ஆஃபீஸ் போறீங்கன்னா நீட்டாக வந்து உங்களுக்கு வெஸ்டர்ன் வேர்ஸ்லாம் பேரப் பண்ணால் இது ஒரு பர்ஃபெக்டான பீஸாக இருக்கும். இதுவுமே உங்களுக்கு ஸ்க்ரூ பேக்கோட வரப்போகுது. இதோட ப்ரைஸ் வந்து 150 மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வருது போகுது. ஸோ பாருங்க, அப்படி கோல்ட் ஃபினிஷிங்ல இருக்குல்ல, அவ்வளோ அழகா இருக்கு. வேணும்னா புக் பண்ணிக்கோங்க.
ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தோன்னா இதுவுமே உங்களுக்கு அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்ல இருக்கும். ஸோ சூப்பராக இருக்கு பாருங்க. 1 கிராம் ஃபார்மிங்ல ஸ்க்ரூ பேக்கோட வரப்போகுது. ஸோ நல்லா வந்து ஒரு கூடு மாடல்ல வந்திருக்கு. மேலே வந்து ஃப்ளார் கொடுத்துருக்காங்க, கீழே வந்து ஹேங்கிங்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒரு 2 கிராம்ல கோல்டு எடுத்தீங்கன்னா எந்த சைஸ் இருக்குமோ, எந்த ஃபினிஷிங் இருக்குமோ அந்த ஃபினிஷிங் இருக்கு. இதோட ப்ரைஸ் 199 மட்டும் தான், வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. ஸோ 1 கிராம் ஃபார்மிங்ல அழகா வந்து அன்னம் வச்ச மாதிரி ஒரு சூப்பரான டிசைன்ல வரக்கூடிய இந்த ஸ்டட்டோட ப்ரைஸ் வந்து பார்த்தோன்னா 199 மட்டும்தான், வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. அழகா வந்து ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷன்ல ஏடி ஸ்டோன் ஒர்க் பண்ணிருக்காங்க. இதுவுமே உங்களுக்கு ஸ்க்ரூ பேக்கோட அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்ல வரப்போகுது. இது வேணும்னாலும் நீங்க புக் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப கியூட்டா இருக்குல்ல, பார்க்கவே அவ்வளோ கியூட்டா இருக்கு. வேணும்னா வாங்கிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் என்ன பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தா ஒரு சூப்பரான ஏடி ஸ்டோன் ஒர்க் பண்ண ஒரு ஸ்டட் தான் வந்து பார்த்துருக்கோம். இது வந்து பார்த்தோன்னா இதுவுமே உங்களுக்கு ஸ்க்ரூ பேக்கோட வரப்போகுது. அவ்வளோ அழகா இருக்கு. 1 கிராம் ஃபார்மிங்ல வரப்போகுது. ஒரு கோல்டுல ஒரு அரை சவரன்ல எடுத்தீங்கன்னா எந்த சைஸ் இருக்குமோ அந்த சைஸ் இருக்கு. ரொம்ப அழகா இருக்கு. ஃபுல்லா உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் பண்ணிருக்காங்க. ரொம்ப நீட்டா இருக்கும் வேர் பண்றதுக்கு. ஒரு ஃபங்க்ஷன்ஸ்க்குலாம் கூட இதை நீங்க வேர் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோன்னா 250 மட்டும் தான், வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தோன்னா ஒரு சூப்பரான ஹேங்கிங் வச்ச மாதிரி ஒரு ஸ்டட் தான் வந்து கொண்டு வந்திருக்கேன். இது வந்து பார்த்தோன்னா இந்த ஹேங்கிங் வந்து ரெண்டுமே உங்களுக்கு வந்து 150 தான். இதோட ப்ரைஸ் வந்து ஒரு சிங்கிள் பீஸோட ப்ரைஸ் வந்து 150 தான். இதுவுமே உங்களுக்கு ஸ்க்ரூ பேக்கோட வரப்போகுது. அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்ல வரப்போகுது. இது வந்து டிட்டாச்சபிள் தான். நீங்க வந்து இது மேலே இருக்கிறது வேண்டாம் அப்படின்னா, சாரி கீழே இருக்கிறது வேண்டாம் அப்படின்னா நீங்க மேலே இருக்க முத்து மட்டும் கூட நீங்க டெய்லி யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா ஃபங்க்ஷன்ஸ் போகும்போது இந்த கீழே ஹேங்கிங் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு டிசைன் வருது. ஒன்று வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பால்ஸ் வச்ச மாதிரி கொஞ்சம் நல்லா கொஞ்சம் பெருசா வந்து வரப்போகுது, கொஞ்சம் நிறைய டிசைன்ஸ் வச்ச மாதிரி. இன்னொன்று வந்து சிம்பிளா ரெண்டே ரெண்டு பால்ஸ் வச்ச மாதிரி வரப்போகுது. இது ரெண்டுமே உங்களுக்கு வந்து 150 மட்டும்தான். ஸோ I மீன் ஒரு பேர் வந்து உங்களுக்கு 150 மட்டும்தான். வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் என்ன கொண்டு வந்திருக்குன்னா இதுவுமே உங்களுக்கு 1 கிராம் ஃபார்மிங்ல அப்படி கோல்ட் ஃபினிஷிங்ல வரக்கூடிய இந்த சூப்பரான ஸ்டட் தான். ஏடி ஸ்டோன் ஒர்க் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு இதுலேயே வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு உள்ள வந்து ஒரே ஒரு ரூபி ஸ்டோன் வர மாதிரியுமே இருக்கு. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோன்னா 199 மட்டும்தான். ஸோ டெய்லி வேர் பண்றதுக்கு ஒரு பர்ஃபெக்டான பீஸா இருக்கும். நல்ல யூனிக்கா இருக்கு டிசைனே. ஸோ கிட்ட காமிக்கிறேன் பாருங்க. 916 கோல்டில் எந்த மாதிரி ஃபினிஷிங் இருக்குமோ அந்த மாதிரி இருக்கு. ஸோ அழகா இருக்கு. டெய்லி வேர் பண்றதுக்கு ஒரு பர்ஃபெக்டான பீஸா இருக்க போகுது. 199 மட்டும்தான். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தோன்னா 1 கிராம் ஃபார்மிங்ல உங்களுக்கு ஏடி ஸ்டோன் ஒர்க் பண்ணிருக்காங்க. ரெண்டு காம்பினேஷன்ல வந்திருக்கு. ஒன்று வந்து பார்த்தோன்னா ரூபி வித் எமரால், இன்னொன்று வந்து ஒயிட் வித் ரூபி காம்பினேஷன்ல வந்திருக்கு. இதுவுமே உங்களுக்கு ஸ்க்ரூ பேக்கோட, நம்ம இப்போ பார்க்க போகிறது எல்லாமே உங்களுக்கு ஸ்க்ரூ பேக்கோட அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்ல தான் வரும். ஸோ இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோன்னா 199 மட்டும்தான், வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. ஸோ இந்த ரெண்டு காம்பினேஷன்ல உங்களுக்கு எது வேணும்னாலும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ பாருங்களேன், இது யாருன்னா கோல்டு இல்லைன்னு சொன்னாலும் நம்புவாங்களா? நம்பவே மாட்டாங்க. அவ்வளோ அழகா இருக்கு. 1 கிராம் ஃபார்மிங்ல வரப்போகுது. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தோன்னா 1 கிராம் ஃபார்மிங்ல ரொம்ப அழகா வரக்கூடிய இந்த ஸ்டட் தான் வந்து பார்த்துருக்கோம். இதுவும் உங்களுக்கு ஸ்க்ரூ பேக்கோட வர போகுது. அவ்வளோ அழகா அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்ல இருக்கு 1 கிராம் ஃபார்மிங்ல. ஸோ ஒரு கோல்டுல ஒரு 3 கிராம் இல்ல 2 கிராம்ல எடுத்தீங்கன்னா எந்த சைஸ் இருக்குமோ அந்த சைஸ் இருக்கு. அழகா ஹாட்டின் ஷேப்ல நடுவுல குட்டி ஹேங்கிங்ல அதுலயுமே உங்களுக்கு ஸ்டோன்ஸ் யூஸ் பண்ணிருக்காங்க. ஸோ அவ்வளோ அழகா இருக்கு. இதுவுமே ரெண்டு காம்பினேஷன்ல வருது, white with ruby and white காம்பினேஷன்ல வருது. இதோட பிரைஸ் 199 மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பொன்ல அழகா வந்து அப்படியே டைமண்ட் ரெப்ளிகா மாதிரி வரக்கூடிய இந்த ஸ்டோன் ஒர்க் ஸ்டட் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு 250 வரும். ஸோ ரொம்ப அழகா இருக்கு பார்க்கறதுக்கு. நீங்க வந்து சாரி இல்ல சுடிதார் போட்டுருக்கீங்க அப்படின்னா வந்து இது உங்களுக்கு ஒரு பர்ஃபெக்டான ஸ்டட்டா இருக்கும். ரொம்ப அழகா இருக்கு பார்க்கறதுக்கு, கியூட்டா இருக்கு. உங்களுக்கு கிட்ட காமிக்கிறேன் பாருங்க. ஸ்டோன் ஒர்க் அவ்வளோ அழகா இருக்கு பார்க்கறதுக்கு. ஸோ அழகா இருக்கு. வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துருக்கிறது வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஜே டைப் கம்மல் வருது. இதுல வந்து லீஃப் பேட்டர்ல கொடுத்துருக்காங்க. இதுவுமே உங்களுக்கு வந்து ஸ்க்ரூ பேக்கோட வரப்போகுது. ஸோ பார்க்கவே சூப்பரா இருக்கு. கோல்டு மாதிரியே இருக்கு. கோல்டில் ஒரு 2 கிராம்ல எடுத்தீங்கன்னா எந்த சைஸ் இருக்குமோ அந்த சைஸ் இருக்கு. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோம்னா 150 மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. ஸோ டெய்லி வேர்க்கு ஒரு பர்ஃபெக்டான பீஸா இருக்கும். ஸ்கூல், காலேஜ், ஆஃபீஸ்லாம் போறீங்கன்னா நீட்டாக வந்து வேர் பண்ணணும்னா இது வந்து ஒரு பர்ஃபெக்டான பீஸா இருக்கும். ரொம்ப பெருசாகவும் இருக்காது, ரொம்ப குட்டியாகவும் இருக்காது, மீடியமா இருக்கும். டிசைனும் ரொம்ப வந்து யூனிக்கா இருக்கு. ஜே டைப் பார்த்தாவே உங்களுக்கு தெரியும், அவ்வளோ அழகா இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தோன்னா இதுவுமே 1 கிராம் ஃபார்மிங்ல ஏடி ஸ்டோன் ஒர்க் பண்ணியிருக்காங்க. நடுவில் அழகா ரூபி ஸ்டோன் வச்சிருக்காங்க. பார்க்கவே அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்ல இருக்கு. டெய்லி வேர் பண்றதுக்கு ஒரு பர்ஃபெக்டான பீஸா இருக்க போகுது. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோம்னா 250 மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்த்துருக்கிறது வந்து பார்த்தோம்னா 1 கிராம் ஃபார்மிங்ல அவ்வளோ அழகான ஃபினிஷிங்ல இருக்கக்கூடிய இந்த சூப்பரான ஹேங்கிங் கம்மல் தான் வந்து பார்த்துருக்கோம். ஸோ ரொம்ப அழகா இருக்கு. இதுவுமே உங்களுக்கு ஸ்க்ரூ பேக்கோட தான் வரப்போகுது. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோம்னா 199 மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தோம்னா ஃபுல்லாக ஏடி ஸ்டோன் ஒர்க் அழகாக மல்டி கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. ரொம்ப க்யூட்டா இருக்கு பார்க்கறதுக்கு, அவ்வளோ நீட்டா இருக்கு. ஸோ உங்களுக்கு பார்த்தாவே தெரியும், மயில் இருக்க மாதிரி ஒரு டிசைனு. கீழே வந்து எமரால்ட் ஸ்டோன் கொடுத்துருக்காங்க, நடுவில் வந்து ஒயிட் ஸ்டோனு, அதுக்கும் நடுவில் ரூபி ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. ஸோ கிட்ட பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ ரூபி ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு கண்லேயுமே ரூபி ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. டெய்லி வேர் பண்றதுக்கு ஒரு பர்ஃபெக்டான பீஸ். ரொம்ப எலகண்டா இருக்கும் பார்க்கறதுக்கு. ரொம்ப நீட்டாக வந்து உங்களுக்கு போட பிடிக்கும்னா இது ஒரு பர்ஃபெக்டான பீஸாக இருக்கும். சின்னதாகவும் இருக்கும். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோம்னா 200 மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா இதுவுமே 1 கிராம் ஃபார்மிங்ல ஸ்க்ரூ பேக்கோட வரப்போகுது. அப்படி கோல்ட் ஃபினிஷிங்ல இருக்கு. ஸோ ஆஃப் பட்டர்ஃப்ளை வச்ச மாதிரி ஒரு சூப்பரான டிசைன். இதுலேயுமே ஏடி ஸ்டோன் ஒர்க் பண்ணியிருக்காங்க. கோல்டில் 2 கிராம்ல எடுத்தீங்கன்னா எந்த சைஸ் இருக்குமோ அந்த சைஸ் இருக்கு. அவ்வளோ கியூட்டா இருக்கு. வேணும்னா புக் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் வந்து 199 மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. ஸோ லாஸ்ட் அண்ட் ஃபைனலாக நம்ம இந்த வீடியோல நம்ம பார்க்க போற இந்த கலெக்ஷன் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஐம்பொன்ல வரக்கூடிய ஒரு சூப்பரான சிங்கிள் ஸ்டோன் ஸ்டட்டு தான். ஸோ இது வந்து நீங்க உங்களுக்கு ஸ்டட்டாவுமே யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை மேல் காது குத்தும் இல்லையா அது மாதிரியுமே யூஸ் பண்ணிக்கலாம். ஈவன் இதை நீங்கள் நோஸ் பின்னா கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ பாருங்க, அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்ல வரப்போகுது. ரொம்ப அழகா இருக்கு. ரெண்டு காம்பினேஷன்ல இருக்கு. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ரூபி, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் ஸ்டோன். உங்களுக்கு எந்த பிடிச்சிருந்தாலும் நீங்கள் வந்து அதை வந்து உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரெண்டுமே அழகா இருக்கு பார்க்கறதுக்கு. டெய்லி வேர்க்கு இந்த குட்டி பசங்களுக்குலாம் ஸ்கூல் போகும்போது வந்து நிறைய போடக்கூடாது அப்படிலாம் சொல்லுவாங்க ஸ்கூல்ஸ்ல. ஸோ நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் இருக்கு. ஸோ அந்த குட்டி பசங்களுக்குலாம் இது மாதிரி போட்டால் இதுக்கு கோல்டு லுக்லேயும் இருக்கும். உங்களுக்கு தொலைஞ்சிட்டா கூட உங்களுக்கு வந்து ஃபீல் பண்ண தேவையில்லை. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோன்னா சிங்கிள் பேரோட ப்ரைஸ் வந்து பார்த்தோன்னா 150 மட்டும்தான், வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. பியூர் ஐம்பொன், ரொம்ப அழகா இருக்கு பார்க்கறதுக்கு. அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்ல இருக்குன்னு தான் சொல்லணும். ரொம்ப அழகா இருக்கு. வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இன்னையோட குட்டி குட்டி ஸ்டட் கலெக்ஷன்ஸ். இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். ரொம்ப பார்க்கவே ரொம்ப எலகண்டா ரொம்ப நீட் லுக்கிங்கா இருக்கு. இது எல்லாமே பார்த்தாவே உங்களுக்கு தெரியும் அவ்வளோ அழகா இருக்கு. டெய்லி வேர் பண்றதுக்கு ஒரு பர்ஃபெக்டான பீசஸாகவும் இருக்கு. அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்கையும் இருக்கு. ஸோ இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு இன்கொயர் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.